உரிமையை காப்போம், தலைமுறையை மீட்போம் பயணத்தில் திமுகவை வெளுத்து வாங்கிய அன்புமணி ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நூறு நாள் நடைப்பயணமாக உரிமையை மீட்போம், தலைமுறையை காப்போம் என்கிற கோஷத்துடன் கிருஷ்ணகிரியில் சுற்றுப்பயணம் செய்துள்ளார். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற சுற்றுப்பயண கூட்டத்தில் படேதலாவ் ஏரி எண்ணேகொல் புதூர் ஏரி இணைப்பை தாமதப்படுத்தும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசினார். திமுக அரசை கஞ்சா அரசு, போதைப்பொருள் அரசு என கடுமையாக விமர்சித்து பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்ணேகொல் புதூர் படேதலாவ் ஏரி கால்வாய் திட்ட பணிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் நாளை முதலே தொடங்கவில்லை என்றால் எனது தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என எச்சரித்து பேசினார். திமுக அரசை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றுவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரே இலக்கு என அன்புமணி எழுச்சி உரை. இறுதியில் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் ஜி டி நிதிஷ்குமார் நன்றி உரையாற்றினார்.
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதற்கு எவ்வளவு காரணங்கள் இருக்கிறது. என்னால கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பேச முடியும். ஏன் திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வரக்கூடாதுன்னு பத்து மணி நேரம் விட்டா நான் தொடர்ந்து பேசிட்டு இருப்பேன். நான் இதை முடிச்சுட்டு நான் அடுத்தது ஓசூர்ல போய் அங்க நடைபயணம் பண்ணணும் நான். அதனால தான் சொல்றேன் நான். ஏன் இந்த மாவட்டம் எடுத்துக்க, இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் குமார் பத் சொன்னாரு, இங்க முன்னாடி பேசுனவங்க சொன்னாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம், இந்த மாவட்டத்தில் எவ்வளவு வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கொடுத்தார்கள், அதுல ஒன்று கூட நிறைவேற்றல. ஒரே ஒரு வாக்குறுதி இந்த மாவட்டத்தில் கொடுத்து நிறைவேற்றல. இந்த மாவட்டத்துல மா விவசாயிகள் ஒரு லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒரு லட்சம் ஏக்கர். கடந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மூவாயிரம், அதிகபட்சம் நாலாயிரம் ரூபாய். அந்த மாம்பழத்தை பறிக்க கூட இல்லை, விட்டுட்டாங்க. ஆனா அதை பறிச்சு எடுத்துட்டு போய் அது கூலி கூட ஆகல. இந்த மாங்கூழ் செய்யறவங்க எல்லாம் ஒரு மாஃபியா. சொன்னாங்க ஐநூறு கோடி இல்ல ரெண்டாயிரம் கோடி இவங்க கும்பல் சம்பாதிச்சிருக்கிறது. இதுக்கு உடந்த யாருன்னா திமுக உடந்த. இதே போன்றுதான் கர்நாடகாவில ஆந்திராவில என்ன பண்ணிருக்கிறாங்க அந்த கவர்மெண்ட்ல, இதே நிலை தான் அங்கேயும். ஆனா அந்த கவர்மெண்ட்ல அவங்க அரசு ஊக்கத்தொகை நாலாயிரம் ரூபாய் ஒரு டன் மாம்பழத்துக்கு கொடுத்தாங்க. அது ஒரு டன் நாலாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து அங்க கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு டன் மாம்பழத்தை அங்க விவசாயிடம் வாங்கி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஒரு டன். பரவாயில்ல. இங்க நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனா நம்ம மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அவருக்கு ஒண்ணும் தெரியல. விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா அவருக்கு? எதை பத்தி ஒண்ணும் தெரியாது. கவலை உங்களை பத்தி கவலையா?
என்ன பண்ணுவீங்க நீங்க? விவசாயம் கடனை வாங்கி எப்படியாவது என் பிள்ளை என் பொண்ணை படிக்க வைக்கணும், ஏதோ கல்யாணம் பண்ணணும். அதுல என்ன எவ்வளவு நீங்க என்ன பத்தாயிரம் ஏக்கர் மாம்பழம் மாம்பா மாம்பத்தோட்டம் மாந்தோட்டம் வச்சிருக்கீங்களா என்ன? இருக்கிறது அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அவ்வளவுதான். அதுக்கு விலை இல்ல, முடிஞ்சு போச்சு. ஏன்னா மாம்பழம்னா வருஷம் ஃபுல்லா காய்ச்சிட்டு இருக்கோமா, ஒரு சீசன் தான் அது. இப்படி எல்லாம் இது மா எவ்வளவு பெரிய துரோகம் ஸ்டாலின் அவர்கள் இந்த மா விவசாயிகளுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதுல எவ்வளவு புடிச்சு ஏதோ புடிச்சாங்களா, இவங்க ஆட்சிக்கு வந்து புடிச்சாங்களா, புடிச்சு எவ்வளவு அபராதம் கொடுத்தாங்க தெரியுமா? மூணு முன்னூத்தி இருபத்தோரு கோடியா அபராதம். எதுக்கு? அதாவது முறையில்லாத அதை கிரனைட்டை எடுத்து வித்துட்டாங்கன்னு. அடப்படுவாங்களா? முன்னூறு கோடி அபராதமா? அவன் பண்ணது முப்பதாயிரம் கோடிக்கு வித்தான், நீ அபராதம் முன்னூறு கோடிக்கு போட்டிருக்கிற. அந்த முன்னூறு கோடியும் இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா கட்டிருக்கிறாங்க, ஃபைன் கட்டிருக்கிறாங்க? இருபது லட்சம். அந்த முன்னூறு கோடி கட்டுறதுக்கு, முன்னூத்தி இருபத்தோரு கோடி கட்டுறதுக்கு அவங்க தவணை முறையில கட்டலாமா? நீங்க இஎம்ஐல கட்டலாம்னு போல இருக்குது. அடுத்து எது ஃபைன் வாங்குறது? ஆனா நீங்க விவசாயிகள் ஏதோ ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தொடங்கிய காரணம் சமூக நீதிக்கு, மது ஒழிப்புக்கு, நேர்மையான ஆட்சிக்கு, தமிழுக்கு, மொழிக்கு, நம்முடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு அத்தனைக்கும். அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார். ஆனா இன்னைக்கு நடத்துற திமுக அண்ணாவுக்கும் அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய கொள்கைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் மது ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நேர்மையான ஆட்சிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.